எந்த தெய்வத்தை மனதார நினச்சி பூஜிக்கிறோமோ அந்த பூஜைக்குரிய பலனை நம்மளால் பெற முடியும். இதனால் நம் வீட்டில் பூஜை செய்யும்போது வீட்டில் தெய்வீக சக்தி அதிகரிக்கும். தெய்வீக சக்தி நிலையாக நிலைச்சிருக்கணும்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகணும். அதாவது எதிர்மறை ஆற்றல் வீட்டிலிருந்து வெளியேற வேண்டும். எந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருக்கிறதோ அந்த வீட்டில் தெய்வீக சக்தி இருக்கவே இருக்காது. இதனால் வீட்டுக்குள்ளே பல கஷ்டங்கள், பல தடைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருப்பதற்கு சில காரணங்கள் இருக்குது.